Insta millionaire episode 12. மேனகாவை கௌதம் ஹோட்டலில் தங்கலாம் என்று சொல்லி அழைக்க, மேனகாவும் எதையும் யோசிக்காமல் ஓகே என்று சொல்லியவள் கௌதமிடம் இருவரும் அங்கேயே கல்யாணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்க திட்டம் போட்டிருந்தாள். அதே நேரத்தில் கௌதமுடைய அப்பாவை சந்திக்கச் சென்ற மேனகாவின் அப்பா உண்மையை தெரிந்து கொண்டு கோபத்தில் மேனகாவிற்கு கால் செய்தார். ஆனால் மேனகா ஒருவேளை தான் கௌதமுடன் வெளியே தங்கப் போகும் இந்த விஷயம் தெரிந்து அவளது அப்பா அவளை கௌதமுடன் தங்க அனுமதிக்கவில்லை என்றால் தன்னுடைய மனதில் இருப்பதை அவனிடம் சொல்ல முடியாமல் போய்விடுமோ என்று நினைத்து அவள் அப்பாவின் அழைப்பை ஏற்காமல் இருந்தாள். ஒரு பக்கம் பிரியா கிஷோரிடம் வந்து, இதை விட்டா சான்ஸ் கிடைக்காது, உன்னதான் நம்பியிருக்கேன் என்று கூற, கவலைப்படாத, சரியான பிளான் இருக்கு, நீ அமைதியா வேடிக்கை மட்டும் பாரு என்று கூறிவிட்டு கிஷோர் ஒரு பாடலுக்கு விசில் செய்து கொண்டே கௌதமை பார்த்தான். மேனகா உண்மையாகவே கௌதமை காதலித்தாள். அவனால் தான் தனக்கு பாதுகாப்பு அளிக்க முடியும் என்று நம்பினாள். அவன் தன்னுடன் இருந்தால் தனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றும் நினைத்தாள். அதனால்தான் அவன் அழைத்ததும் உடனே வெளியே தங்க சம்மதித்தாள். கௌதம் முன்னாடியே இதை பிளான் செய்திருந்ததால் அருகில் இருக்கும் ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு அவர்களை அழைத்துச் சென்றான். உடன் கிஷோரும் சரண் மற்றும் பிரியாவும் சென்றார்கள். அப்போது கௌதம் கிஷோரிடம் வந்து, கிஷோர், இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், அதனால உன்னையும் இந்த ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வைக்கிறேன். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ. திரும்ப இப்படி ஒரு வாய்ப்பு இனி உன் வாழ்நாளில் கிடைக்காது. அண்ட் உன்னோட எக்ஸு கூட ரெண்டாவது தடவை ஜாலியா இருக்க போறேன் <laughs> என்று அவனது காதில் சொல்லி சிரித்தான். கிஷோரின் கவலையெல்லாம் மேனகாவை பற்றியே இருந்தது. அவள் கௌதமை அதிகமாக காதலிக்கத் தொடங்கியிருந்தாள். ஒருவேளை உண்மை தெரிந்தால் அவள் மிகவும் ஏமாற்றம் அடைவாள். ஆனால் வேறு வழியில்லை, அவளுக்கு உண்மை தெரிந்தே ஆக வேண்டும். அதற்கான திட்டமும் இப்போதுதான் கிஷோர் மனதில் உருவாகியிருந்தது. அவளிடம் நேராகச் சென்று உண்மையை சொல்லிவிடலாமா என்று நினைத்தான். அப்படி சொன்னாலும் அவள் நம்ப மாட்டாள் என்று அவனுக்கு புரிந்தாலும் தன் முன்னாள் காதலி இதுபோல கீழ்த்தரமான ஒருவனிடம் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்று நினைத்தான் கிஷோர். கௌதம் நேராக ரிசப்ஷனுக்கு சென்று ரூம்ஸ் புக் செய்தான். அவனுக்கும் மேனகாவுக்கும் ஒரு ரூம், பிரியாவுக்கும் சரணுக்கும் ஒரு ரூம் மற்றும் கிஷோருக்கு ஒரு ரூம் என்று மொத்தம் 3 ரூம்களை புக் செய்தான். ரூம் தயாரானது. கௌதம் மேனகாவின் கையை பிடித்து ரூமுக்கு அழைத்துச் சென்றான். கிஷோர் அங்கேயே அவனுடைய அறையின் கார்டை வாங்கிக் கொண்டு நின்றான். கௌதம் மற்றும் மேனகா அவர்கள் அறைக்கு செல்ல அவனிடம் வந்த பிரியா மற்றும் சரண், கிஷோர் என்ன பிளான்டா, இந்த நேரத்தை மிஸ் பண்ணக்கூடாது, அவன் முகத்திரையை இங்கே கிழிக்கணும் என்று கூறினர். நான் சொல்லும்போது கௌதம் மேனகா இருக்க ரூமுக்கு வாங்க, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, அதுல இருந்து கௌதம் தப்பிக்கவே முடியாது என்று கூறிய கிஷோர் அந்த ஹோட்டலில் இருந்து வெளியே சென்றான். பின் பிரியாவும் சரணும் அவர்களின் ரூமுக்கு சென்றனர். கிஷோர் அந்த ஹோட்டலில் இருந்து சில தூரம் நடக்க அங்கே கரண் மற்றும் அவனுடைய நண்பர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். கரணுக்கு கிஷோரை பார்த்து அதிர்ச்சியாக இருந்தது. கிஷோர் அவனுடைய சக்தி குடும்பத்திற்கு கால் செய்து கரணை சந்திக்க அவன் இந்த இடத்திற்குத்தான் வர வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்க, கரண் இப்போது கிஷோர் ஆதித்யாவை பார்ப்பதற்காகத்தான் அங்கே காத்து கொண்டிருந்தான். கிஷோரை பார்த்த அதிர்ச்சியில், நீ நீங்க தான் என்று கரண் வார்த்தைகள் இல்லாமல் நிற்க, என்னோட அடையாளம் நமக்குள்ளதா இருக்கணும், நான் தான் கிஷோர் ஆதித்யா என்றதும் கரண் மரியாதையாக நின்று, சார் அன்னைக்கு உங்க ஃப்ரெண்டுன்னு தெரியாம அவகிட்ட அப்படி நடந்துகிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்று கூறினான். அவகிட்டான்னு இல்லை, வேற எந்த பொண்ணுகிட்ட நீ அப்படி நடந்தாலும் அது தப்பு தான் என்று கூறினான் கிஷோர். கண்டிப்பா சார், அன்னைக்கு ஏதோ பண திமிரில் அப்படி இருந்துட்டேன். அப்பா கொடுத்த தண்டனையில இப்ப வெளியே சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து காசு சம்பாதிக்கும் போதுதான் உழைக்கிறவங்களோட வலி தெரியுது என்று கூறினான் கரண். முழுசா நீ திருந்திட்டேன்னு நினைக்கிறேன் என்று கிஷோர் கூற, திருந்திட்டேன் சார், நம்புங்க சார் என்றான் கரண். மேனகா கிட்டையும் அவ கூட இருந்தவங்கிட்டையும் நீ அடி வாங்கிட்டு அமைதியா நின்ன போதே தெரிஞ்சது நீ திருந்திட்டான்னு. உன்னை நான் நம்புறேன் கரண். இப்போ நீ எனக்கு 2 உதவி செய்யணும் என்று கிஷோர் கூற, சார் என்ன உதவி செய்யணும்னு சொல்லுங்க, செய்யறேன் என்று கூறினான் கரண். என்னோட ஐடென்டிட்டியை பத்தி யாருக்கும் தெரியக்கூடாது, நீயும் அதை யார்கிட்டையும் சொல்லாத. ஆனா இப்போ உன்னை அடிச்சானே அந்த மேனகா பாய் ஃப்ரெண்ட் கௌதம், அவன் தான் உங்க அப்பா கிட்ட பேசி அவளை காப்பாத்தினான்னு பொய் சொல்லி அவ கூட பழகிட்டு இருக்கான். நான் சொல்லும்போது அந்த ஹோட்டல் உள்ள வந்து அவனை அடிச்சு உண்மையை அவன் வாயாலேயே மேனகா கிட்ட சொல்ல வைக்கணும் என்று கிஷோர் கூறினான். கண்டிப்பா செய்யறேன் சார். எனக்கு என் அப்பா கையாலேயே எப்படி தண்டனை கொடுத்து திருத்துனீங்களோ அதே மாதிரி நாங்க அடிக்கிற அடியில அந்த கௌதமும் திருந்துவான் பாருங்க என்றான் கரண். குட், தயாராரு என்று மட்டும் சொல்லிவிட்டு கிஷோர் அங்கிருந்து அந்த ஸ்டார் ஹோட்டல் உள்ளே சென்றான். அந்த ஹோட்டலின் ஸ்டாஃப் அவனது தோற்றத்தை பார்த்து முகம் சுழித்தனர். கிஷோருக்கு அதெல்லாம் பழகிவிட்டது. அப்போது அங்கு கோட் சூட் போட்டுக்கொண்டு உயரமான ஒரு ஆள் அங்கு வந்தார். உடனே அந்த ஹோட்டலில் வேலை செய்தவர்களெல்லாம் எழுந்து நின்று ஹலோ மேனேஜர் சார் என்று மரியாதை செய்தனர். அப்போது அந்த மேனேஜர் தலையை யதார்த்தமாக திருப்பி கிஷோரை பார்த்தார். அவர் ஒரு நொடி கண்களை சிமிட்டாமல் அவனையே பார்த்தார். நேராக அவனிடம் வந்து, கிஷோர் நீங்க எங்க இங்க என்று கிஷோரிடம் கேட்டார். கிஷோர் அவர் முகத்தை பார்த்ததுமே அடையாளம் கண்டுகொண்டான். முன்பு அவனது நிறுவனத்தின் சிதம்பரம் அவனுக்கு கொடுத்திருந்த விருந்தில்தான் இவரை சந்தித்திருந்தான். உடனே ஹலோ அங்கிள் என்று சிரித்த முகத்துடன் அவரை அழைத்தான். நீங்க இங்க என்ன பண்றீங்க என்று ஆச்சரியமாக அவனிடம் அந்த மேனேஜர் கேட்டார். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்க தங்க வந்திருக்கேன் என்று கிஷோர் கூறினான். அவரை பார்த்ததும் தான் அவனுக்கு இந்த ஸ்டார் ஹோட்டலும் தன்னுடைய குடும்ப நிறுவனத்துக்கு சொந்தமானது என்று தெரிய வந்தது. உடனே அந்த மேனேஜர் ஓ அப்படியா என்று சொல்லிவிட்டு ரிசப்ஷனில் இருக்கும் ஒரு பெண்ணிடம் இவங்க ரூம் ரெடி ஆயிடுச்சா என்றார். அந்த பெண் ஆ ரெடி சார் என்று சற்று நடுக்கத்துடனே சொன்னாள். மிக சாதாரண ட்ரெஸ் போட்டு வந்திருப்பவனை மேனேஜர் இப்படி கண்ணியமாக நடத்துவார் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் மட்டுமல்ல, அங்கிருந்த மற்ற ஸ்டாஃப்களும் தான். அவரோட ரூம் நம்பர் என்ன என்று மீண்டும் அவளிடம் மேனேஜர் கேட்டார். உடனே ரூம் நம்பர் 401 சார் என்று சொன்னாள். அந்த ரூம் நம்பரை மேனேஜர் கேட்டதும், என்ன சொல்றீங்க, இவருக்கு எப்படி நீங்க அந்த ரூமை கொடுக்கலாம்? அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு நீங்க இப்படி ஒரு சாதாரண ரூமை கொடுக்கலாமா என்று அந்த பெண்ணிடம் கோபமாக பேசினார். உடனே பயந்த அந்த பெண், சாரி சார், சாரி சார், அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா அவரோட ஃப்ரெண்டு தான் அந்த ரூம் அவருக்கு கொடுக்க சொன்னாரு என்று பயத்துடன் சொல்ல, உடனே கிஷோர் குறுக்கிட்டு, அங்கிள் பரவாயில்ல, அவங்கள எதுவும் சொல்லாதீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு அந்த ரூமை கொடுக்க சொல்லியிருக்காங்க, நான் அங்கேயே தங்கிக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றான். மேலும் அந்த மேனேஜர் எங்கு உணர்ச்சி வசப்பட்டு தன்னை பற்றிய உண்மையை அனைவரிடமும் சொல்லிவிடுவாரோ என்று பயந்தான். இல்ல, உங்களை போய் எப்படி நான் அங்க தங்க விடுறது என்று தயங்கியபடி சொன்னார் மேனேஜர். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அங்கிள், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, நான் ரூமுக்கு போய்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து ரூமுக்கு சென்றான். கிஷோர் அங்கிருந்து சென்றபோது அந்த ஹோட்டலின் எல்லா ஸ்டாஃப்களும் அவனை மரியாதையாக பார்த்தனர். கிஷோர் ரூமுக்கு சென்றதும் அந்த ஹோட்டலின் காஸ்ட்லியான உணவுகள் அனைத்தும் அவனது ரூமுக்கு சென்றது. கிஷோர் அதை சாப்பிடும் மனநிலையில் இப்போது இல்லை. சரியாக சரண் மற்றும் பிரியாவிற்கு கால் செய்து அங்கே வரச் சொன்னான். அவர்கள் வந்ததும், இப்போ கௌதம் முகத்திரையை கிழிக்க வேண்டிய நேரம் என்று கூறினான் கிஷோர். தொடர்ந்து கரணுக்கு கால் செய்து அந்த ஹோட்டலுக்கு வர செய்தான். எல்லோரும் ஒன்று போல் கௌதம் மற்றும் மேனகா இருந்த அறை கதவை தட்டினார்கள். மேனகா கதவை திறந்து அங்கே கிஷோர், பிரியா, சரண் இருந்ததை பார்த்து அதிர்ச்சியானவள் கூடவே கரண் நின்று இருந்ததை பார்த்து, இவனை எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தீங்க என்று கோபமாக கேட்டாள். மேனகா, சில உண்மைகளை நீ தெரிஞ்சுக்கணும் என்று கரண் பேசிவிட்டு முதல் ஆளாக உள்ளே நுழைந்து அங்கிருந்த கௌதமை எதிர்கொண்டு நிற்க கௌதம் உறைந்து போனான். அங்கு சரண், பிரியா, கிஷோர் என்று எல்லோரும் இருந்ததை பார்த்து அவர்களுக்கு உண்மை தெரிந்திருக்குமோ என்று கௌதம் மனம் படபடத்தது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து, டேய், உன்னை மறுபடியும் மேனகாவை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் தானே, எதுக்கு இப்ப இங்க வந்த, வெளியே போடா என்று கூற கரணுக்கு அவன் அடித்த அடி ஞாபகம் வர அதே போல் அவனை அறைந்தான். மேனகா பதறிப்போய் அதை தடுக்கப் போக அவளுடைய கையை இறுக்கமாக பிடித்த கிஷோர், பொறுமையாரு, ஒரு உண்மை உனக்கு தெரியணும் என்று கூற கரண் அடித்த அடியில் கௌதம் நடுங்கிக் கொண்டு ஒரு ஓரத்தில் பயந்து போய் நின்றான். திரும்பி மேனகாவை பார்த்த கரண், உனக்கு நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு மேனகா. அந்த தப்பு என் வாழ்க்கைக்கான பாடத்தை எனக்கு கத்துக் கொடுத்துச்சு. ஆதித்யா ஃபேமிலியில இருக்கிற யாரோ தான் உனக்காக என் அப்பா கிட்ட பேசினாங்க, உன்னை காப்பாத்தினாங்க. பட் அதுக்கும் இந்த கௌதமுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கரண் கூற மேனகா அதிர்ச்சியில் கௌதமை பார்த்தாள். அவன் மீண்டும், இல்ல மேனகா, இவன் பொய் சொல்றான் என்று கூற மேனகாவிற்கு அவளுடைய அப்பா கௌதமுடைய அப்பாவை சந்திக்க போனது ஞாபகம் வர போனை பிளைட் மோடில் இருந்து எடுத்துவிட்டு வேகமாக அவள் தன் அப்பாவிற்கு கால் செய்ய, மேனகா, அந்த கௌதம் ஒரு ஃப்ராடு, அவனுக்கும் அவன் அப்பாவுக்கும் உன்னை காப்பாத்தின அந்த மேட்டர்ல எந்த சம்பந்தமும் இல்ல, இதை பத்தி நம்ம நேர்ல பேசலாம், அவனோட இனிமேல் நீ இருக்கக்கூடாது என்று கூற மேனகா அதிர்ந்து போய் நின்றாள். மேனகா, நீ தப்பா புரிஞ்சிருக்க, நான் சொல்றதை கேளு. எங்க அப்பா உனக்கு உதவி செய்யலைன்னா வேற யார் செஞ்சிருப்பாங்க சொல்லு என்று கௌதமும் அவளிடம் சங்கடத்துடன் கேட்டான். அதற்கு மேனகா, எனக்கு உதவி செஞ்சது யாரா வேணா இருக்கலாம், ஆனா நீ மட்டும் கண்டிப்பா இல்ல, அது எனக்கு நல்லா தெரியும் என்றாள். ஓ, இந்த கரண் சொல்றது நீ நம்புறியா என்று சந்தேகத்துடன் கேட்டான் கௌதம். அதற்குள் அவள், இவன் சொன்னதே தான் என் அப்பாவும் சொல்றாரு, அதுவும் பொய்ன்னு சொல்லுவியா என்று சொன்னதும் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மேலும் அவள், இன்னைக்கு என் அப்பா உன் அப்பாவை பார்த்து நன்றி சொல்ல போயிருந்தாரு. அப்பதான் உன் அப்பா எங்களுக்கு உதவலன்னு அவரே சொல்லியிருக்காரு என்று சொன்னாள். மேனகா உண்மையை சொன்னதும் கௌதமின் முகம் அசிங்கத்தில் சுருங்கியது. மேனகா கோபத்தில் வெளியே சென்று நின்றாள். அவள் பின்னாலேயே சென்ற கௌதம் அவளை சமாதானப்படுத்த முயன்றான். மேனகா, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, நீ ரூமுக்குள்ள வா, நான் எல்லாத்தையும் சொல்றேன் என்று சொல்லி அவளது கையை பிடித்து இழுத்தான். அப்போது அவள், சீ, என்ன தொடாத என்று சொல்லிவிட்டு அவளது கையை வேகமாக அவனது பிடியில் இருந்து எடுக்கும்போது அங்கிருந்த சிலையை அவள் தட்டிவிட்டாள். அந்த சிலை கீழே விழுந்து உடைந்தது. சத்தம் கேட்டு மேனேஜர் அங்கு வந்து அந்த சிலையை பார்த்ததும் கோபமாகி, யார் இதை செஞ்சது என்று கேட்க, மேனேஜர் சார் என்று கிஷோர் அவர் முன்னால் சென்று கண்களை காட்டினான். என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒரு பிரச்சனை, அவ்வளவுதான். இப்ப நாங்க ரூம்குள்ள போயிருவோம், எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கிஷோர் கூற, ஆ ஓகே பாத்துக்கோங்க என்று கிஷோர் பற்றிய அடையாளத்தையும் வெளிப்படுத்தாமல் இருக்க அப்படியே சென்று விட்டார். அதை பார்த்து மேனகா, கௌதம், சரண், பிரியா அதிர்ச்சியாக இருக்க கரண் சாதாரணமாக நின்றிருந்தான். அவனுக்கு தெரியும் என்ன நடந்தது என்றும் கிஷோரின் அடையாளமும். கரண் இப்போது மேனகாவை பார்த்து, நான் உனக்கு செஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா இந்த கௌதம் பொய்யானவன்னு தெரிய வந்துச்சு, அதான் அதை சொல்லிட்டு போக வந்தேன் என்றவன் கௌதமை பார்த்து, டேய், இனிமேல் நீ இங்கே இருக்கக்கூடாது, வெளி போ என்றான். என்னையவே மிரட்டுறியா? நாங்களும் பெரிய ஆளுங்க தான் என்று கௌதம் கோபமாக, உன் அப்பனால உண்மையாவே என்னோட குடும்பத்தை எதிர்க்க முடியும்னு நீ நினைக்கிறியா என்று கரண் கேட்க கௌதம் உறைந்து போய் நின்றான். அமைதியா வெளியே போ, இனி இந்த மேனகா பொண்ணு பக்கம் உன்னை பார்க்கவே கூடாது என்று கரண் கூற கௌதம் அமைதியாக வெளியே சென்றான். வெளியே போகும் முன் அவன் கிஷோரை எரிக்கும் பார்வையில் பார்த்தான். அதன் பின் கரணும் வெளியே செல்ல கிஷோர், சரண், பிரியா மற்றும் மேனகா அங்கே இருந்தார்கள். பிரியாவை பார்த்த கிஷோர், பிரியா, மேனகா கூடவே இன்னைக்கு இங்க தங்கு, நானும் சரணும் வேற ரூம்ல தங்கிக்கிறோம், நாளைக்கு நம்ம போலாம், அவளுக்கு ஆறுதலா இருந்து பாத்துக்கோ என்று கூறினார். மேனகா ஒரு கணம் கிஷோரை பார்த்துவிட்டு பின் அமைதியாக அங்கிருந்து பிரியாவுடன் அறைக்குள் சென்றாள். ஆனால் அவளுடைய மனதில் சில எண்ணங்கள் தோன்றியது. என்னை காப்பாத்தினது யாரு? கிஷோர் தானா? அந்த சிலையை உடைச்சதை பார்த்து கோவப்பட்ட மேனேஜர் ஏன் கிஷோர் முகத்தை பார்த்து அமைதியா போயிட்டாரு? கிஷோர், நீ தான் என்னை காப்பாத்தினியா? என் மேல உனக்கு இன்னும் காதல் இருக்கா? கிஷோர் அமைதியாக பால்கனியில் வந்து நின்று பெரு மூச்சு விட்டான். மேனகாவை அந்த ஏமாற்றுக்காரனிடமிருந்து காப்பாற்றியதை நினைத்து மகிழ்ச்சியானான். அப்போது அவனுடைய மொபைல் வைப்ரேட் ஆனது. அவன் அதை எடுத்து பார்க்க மலரிடமிருந்துதான் மெசேஜ் வந்திருந்தது. கிஷோர், இன்னைக்கு திரும்பவும் அந்த டெவில் கேங்கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு. அவங்க நம்மளை கொன்னுடுவாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு என்று அவன் அவள் அனுப்பியிருந்த மெசேஜை படிக்க கிஷோரின் முகம் மாறியது. மேனகா மீண்டும் கிஷோரை காதலிப்பாளா? மலர் மற்றும் கிஷோரை கொலை செய்ய துடிக்கும் டெவில் கேங்கை கிஷோர் எப்படி சமாளிக்கப் போகிறான் என்பதை அறிய தொடர்ந்து கேளுங்கள் Insta Millionaire only on Pocket FM.
Kishore வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க Pocket FM install பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.